அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பன்னிரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஸ்ரீசக்திக்கான ஒரு நல்ல ஒரு கணிப்பு பார்க்கலாம். இது நேற்று நம்ம போட்டிருந்த கணிப்பு. நீங்கள் பார்த்துட்டு இருக்க அந்த டிஸ்பிளே வந்து பார்த்திங்கன்னா நேற்று நம்ம போட்டிருந்த கணிப்பு. இதில் எந்தெந்த இடங்களில் வந்து பயணிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நல்ல ஒரு வீடியோ போட்டிருந்தோம். பட் வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் ஒரு ரிசல்ட் போயிருக்கு. இந்த இடத்துல நீங்கள் பார்க்கலாம். இங்கே சைபர் நாலு எழுபத்தி ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் இருக்கும். இதில் இந்த ஒன்றுக்கு பவர் நம்பர் ஆறுன்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸில் தான் ரிசல்ட் வந்திருக்கும். அப்படிங்கிறனால இந்த இடங்கள் நல்ல ஒரு ஸ்பெசிஃபிக்கான நல்ல க்ளூவாக இருந்துச்சு. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிருக்கும். பட் வந்து நமக்கு நேற்று வந்து கொடுத்துருந்த ரிசல்ட் வந்து அப்படியே ஃபெயில்ட் ஆயிருக்கு. பட் வந்து நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து நேற்று ஒரு ரிசல்ட் கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? கம்யூனிட்டி போஸ்ட்டில் நேற்று ஒரு ரிசல்ட் கொடுத்துருந்தோம். அது என்ன அப்படின்னு சொல்லி இந்த இடங்கள் பாருங்கள். நேற்று கம்யூனிட்டி போஸ்ட்டில் மேக்ஸிமம் பார்க்காதவங்க வீடியோ கொஞ்சம் டிலே வருது, டிலே ஆகி வருது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக கம்யூனிட்டி போஸ்ட்டை வந்து போய் பாருங்கள். அது நம்ம வீடியோவுக்கு பக்கத்தில் வந்து கம்யூனிட்டி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஓகேங்களா? அதில் வந்து லாஸ்ட் மினிட்ல கூட ஒரு நல்ல ஒரு கணிப்பு இருந்ததுன்னா அதை உங்களுக்கு பதிவிடுவேன். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா நேற்று நம்ம எழுதி போட்ட இந்த நம்பர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி எழுதி போட்டோம். இந்த நம்பரில் இருக்கக்கூடிய க்ளூ நம்பர்ஸ் என்னன்னு பாருங்கள். இந்த இடங்களில் வந்து நேற்றையோட கணிப்பு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வின்வினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷயா ரிசல்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டு எழுபது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் இருக்கும். அது இந்த இடத்துல வந்து ஒரு க்ளூவாக இருந்துட்டு கீழே வந்து தொள்ளாயிரத்தி ஏழுங்கிற இந்த இடங்கள் வந்து நல்ல ஒரு க்ளூவாக இருக்குன்னு சொல்லிட்டு கம்யூனிட்டி போஸ்ட்டில் இது எழுதி போட்டிருந்தோம். ஓகேங்களா? அதை கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த தொள்ளாயிரத்தி பதினேழுக்கு அந்த ஏழு அந்த மார்க்கிங் பாருங்களேன். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ரிசல்ட் வந்து ஜீரோ ஏழு ஆறு நாலுன்னு சொல்லிட்டு கடைசியாக எக்ஸாக்டான ஒரு ஃபோர் டிஜிட் வந்து வந்திருக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? அதனால் இந்த சார்ட்டு தான் நமக்கு இன்றைக்குமே ஒரு நல்ல ஒரு கணிப்பாக இருக்குது. அதனால் எந்த ஒரு சார்ட்டையுமே கொஞ்சம் டீப்பாக நம்ம பார்த்துருக்க பட்சத்தில் நேற்று ஒரு நல்ல ஒரு டைரெக்டான ஒரு ஃபோர் டிஜிட் எடுத்துகிட்டு இருக்கலாம். ஓகேங்களா? அதனால் வந்து நல்ல ஒரு கணிப்பு. பட் இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சார்ட்டை தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னொரு கணிப்பு இருக்குது. ஓகேங்களா? அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வீடியோ பார்த்துட்டு இருந்த வீடியோ வந்து கட் ஆகிடுச்சு, சாரி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஒரு சின்ன கணிப்பை வந்து பார்க்குறோம். அதை வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சார்ட்டு. ஓகேங்களா? இந்த சார்ட்டில் இந்த இடங்கள் பாருங்கள். நானூற்றி தொண்ணூத்தஞ்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாப் க்ளூவில் நேற்று ரிசல்ட் வந்து கீழிருந்து மேலே சைபர் ஏழு அறுபத்தி நாலுன்னு சொல்லிட்டு இருந்திருக்கும். அதுக்கு நம்ம இன்றைக்கி எடுக்கும்பொழுது பார்த்திங்கன்னா பிப்ரவரி மாதத்தில் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சாக போகலாம். ஓகேங்களா? அதனால் இந்த சிக்ஸ் செவன் எயிட் ஜீரோ அப்படிங்கிற நம்பர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. இன்றைக்கி உங்களோட கணிப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த double one double five three six one zero nine zero eight seven six three six four three nine four double seven nine three five four அப்படிங்கிற நம்பரை வந்து நீங்கள் டைரக்ட் நம்பராக எடுத்து ட்ரை பண்ணலாம். அப்புறம் நீங்கள் கீழேருந்து மேலாகவும் ட்ரை பண்ணலாம். Three five double one nine zero one six six seven eight zero three four six three double seven four nine four five three nine அப்படின்னு சொல்லிட்டும் நீங்கள் மார்க் பண்ணி போடலாம். ஓகேங்களா? நீங்கள் ப்ளே பண்ணி விளையாடலாம். இந்த இடங்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. இதை வந்து நீங்கள் கணிப்பில் வந்து எடு வந்ததுன்னா எடுத்து பயன்படுத்துங்க. இது டைரக்ட் நம்பராக இருக்குது. ஓகேங்களா? இது வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சார்ட்டு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம என்ன சார்ட் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதே நம்ம ஃபஸ்ட்டு சொல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சார்ட்டு தான். ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சார்ட்டு தான். இந்த இடங்கள் பாருங்கள். முதல் நாள் வந்து இருக்கக்கூடிய இந்த அக்ஷயா ரிசல்ட்டில் ஐம்பத்தெட்டு எழுபது அப்படிங்கிற நம்பர் வந்து எக்ஸாக்டான ஒரு ஃபோர் டிஜிட்டாக இருந்துச்சு. பட் அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜீரோ செவன் சிக்ஸ் ஃபோருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நேற்று டைரெக்டான ஒரு ஃபோர் டிஜிட்டே ஒரு ஸ்டெப்புக்கு மேலே அப்படிங்கிற மாதிரி போயிருக்கு. ஓகேங்களா? அந்த ஜீரோ செவன் சிக்ஸ் ஃபோருமே இந்த இடத்துல ஜூன் மாதம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையுமே இருக்கும். ஓகேங்களா? அதில் ஃபோர் செவன் ஜீரோ சிக்ஸாகவும் இருக்கும், ஃபோர் சிக்ஸ் ஜீரோ செவனாகவும் இருக்கும். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடங்களில் வரக்கூடிய கணிப்புகளில் உங்களுக்கு மே மாதம் இந்த இடங்களில் பர்டிகுலராக ஏதாவது கணிப்புகள் வந்ததுன்னா எடுத்து ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? அது ஏன் அப்படி சொல்கிறேன்னா ஜூலையில் வந்து பார்த்திங்கன்னா ஜூலையில் வந்து இந்த இடத்துல இருக்குது. அடுத்து வந்து ஜூனில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடங்கள் போகுது அப்படிங்கும்போது மே மாதம் இந்த இடங்களில் பர்டிகுலராக இருக்கக்கூடிய இந்த நாலு கட்டங்கள் இருக்கக்கூடிய எண்கள் உங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டாக தெரிஞ்சதுன்னா அந்த இடங்கள் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? அதற்கு பிறகு நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்த ரிசல்ட்டுக்கு, நேற்று வந்த ரிசல்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டான ஒரு டாப் க்ளூ என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அறுநூற்றி எழுபத்தி ஒன்று அப்படின்னு சொல்லி இருக்கும். ஓகேங்களா? அறுநூற்றி எழுபத்தி ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்கும். அதற்கு வந்து எக்ஸாக்டான இன்னொரு க்ளூ வந்து என்ன இருக்கும்னா ஐநூற்றி எண்பத்தி ஒன்றுன்னு டவுனில் இறங்கலாம். ஏன்னா இந்த ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ செவன் சிக்ஸ் ஃபோர்னு டைரெக்டாக கீழேருந்து மேலேன்னு சொல்லி முடிஞ்சதுனால நமக்கு ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு அதற்குண்டான க்ளூ வந்து கீழே இறங்கலாம் அப்படிங்கிறதுனால ஐநூற்றி எண்பத்தொன்னுன்னு சொல்லிட்டு இந்த கட்டங்கள் எனக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. ஓகேங்களா? அதனால் இந்த கட்டங்கள் இருக்கக்கூடிய எண்கள் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்தாலும் இங்கே மேலே டாப் க்ளூ வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்கும். அதற்கு வந்து பார்த்திங்கன்னா கீழே இறங்கும் பொழுது எண்பதாக இறங்கலாம். ஓகேங்களா? அதனால் இந்த இடங்கள் வந்து நீங்கள் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, இதை பாருங்கள். ஓகேங்களா? இந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த எழுபத்தொன்னுங்கிற நேற்று க்ளூவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்பதுங்கிற க்ளூவுமே எடுக்கலாம். அப்போ எண்பதுங்கிற நம்பரில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் த்ரீ டபுள் ஃபோர் அப்படிங்கிற ஒரு நம்பர் வந்து இருக்குது. ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. சரிங்களா? அதனால் இந்த கட்டங்கள் கருப்பு கலர் கட்டங்கள் இருக்கக்கூடிய எண்களை வந்து நான் அந்த இடத்துல எழுதி போடுறேன். அதை கொஞ்சம் டக்குன்னு பாருங்கள். ஓகேங்களா? Five four four two two eight three zero three double four six five eight twenty two six two three zero two seven double zero. ஓகேங்களா? இந்த நம்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த கட்டங்கள் இருக்கக்கூடிய எண்கள். ஓகேங்களா? இந்த எண்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. பட் இதுக்கான நல்ல ஒரு க்ளூவுமே இருக்கும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த இடங்கள் இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதற்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடங்களில் இருக்கக்கூடிய இன்னொரு எண் இந்த ஃபைவ் த்ரீ டபுள் ஃபோருங்கிற நம்பரை எழுதி போட்டுடலாம். ஃபைவ் த்ரீ டபுள் ஃபோர். ஓகேங்களா? அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த இடங்களில் இருக்கக்கூடிய இந்த க்ளூ ஐநூற்றி எண்பத்தொன்னுங்கிற க்ளூ வந்து கரெக்டாக இருந்தாலும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபைவ் சிக்ஸ் டூன்னு ஒரு நம்பர் இருக்கும். ஓகேங்களா? இந்த ஃபைவ் சிக்ஸ் டூங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நேற்றைய நம்பருக்கு அறுநூற்றி எழுபத்தி ஒன்றுங்கிற க்ளூவுக்கு ஆறுக்கு அஞ்சாக ஏழுக்கு ஆறாக ஒன்றுக்கு ரெண்டாக இறங்கினால் இந்த இடங்கள் பர்டிகுலராக வந்து இந்த கட்டங்கள் வந்து இருக்கக்கூடிய எண்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. ஓகேங்களா? அதனால் அந்த எண்களையுமே நான் வந்து இங்கே எழுதி போடுறேன். இது வந்து டைரக்ட் நம்பராக இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த கட்டங்களை வந்து நான் எழுதி போடுறேன். அதில் இருக்கக்கூடிய நம்பர் வந்து double four twenty four eight three double zero four four six nine eight double two zero two three zero seven. ஓகேங்களா? அதற்கு பிறகு இன்னொரு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா செவன் டபுள் ஜீரோ ஃபோருங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. சரிங்களா? அதனால் இந்த இருக்கக்கூடிய இந்த நம்பர்ஸ் வந்து ஃபைவ் த்ரீ டபுள் ஃபோரும் செவன் டபுள் ஜீரோ ஃபோருமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுறதுனால இந்த இடங்கள் எழுதி போட்டிருக்கேன். இந்த கட்டங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கருப்பு கலர் கட்டங்களில் இருக்கக்கூடிய அடுத்த க்ரீன் கலர் கட்டங்கள் மூணு நம்பருங்கள் வந்து எக்ஸ்ட்ரா வந்திருக்கும். அதனால் உங்களுக்கு வந்து இந்த இந்த பன்னிரெண்டு ஃபோர் டிஜிட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே நம்பர்களில் தான் இருக்கும். பட் ஒரே ஒரு ஃபோர் டிஜிட் மட்டும் தான் மாறி இருக்கும். இந்த நானூற்றி நாற்பத்தி ரெண்டு எட்நூற்றி முப்பது நானூற்றி நாற்பத்தாறு எட்நூற்றி இருபத்தி ரெண்டு இரநூத்தி முப்பது எழுநூறு அப்படிங்கிற நம்பரும் ப்ளஸ் இந்த த்ரீ டபுள் ஃபோருங்கிற நம்பருமே பார்த்தீங்கன்னா இந்த இடங்கள்ல இப்படி வந்திருக்கும். ஓகேங்களா? டிஏ போர்டாக டிஏபி அப்படிங்கிற போர்டாக வந்திருக்கும். அப்படிங்கிறனால இதை நான் எழுதி போட்டிருக்கேன். இதில் வந்து இன்றைக்கோட கணிப்புகள்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் த்ரீ டபுள் ஃபோருங்கிறது எனக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. ஓகேங்களா? இந்த ஃபைவ் த்ரீ டபுள் ஃபோர் அப்படிங்கிற நம்பர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. இன்றைக்குமே டபுள்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். ஓகேங்களா? அதனால் முடிந்தவர்கள் இந்த நான் கொடுத்த ப கொடுக்கப்பட்ட அந்த பன்னிரெண்டு நம்பருங்களுமே நீங்கள் டுவெண்ட்டி ருபீஸ் டோக்கனில் பயன்படுத்தி பார்க்கலாம். இதில் எக்ஸாக்டான உங்களுக்கு கணிப்புகள் வந்துருந்ததுன்னா அந்த நம்பரை மட்டும் எடுத்து நீங்கள் ஃபோர் டிஜிட்டாக ஹண்ட்ரட் ருபீஸில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? முடியாதவர்கள் என்னன்னா பிசி அப்படிங்கிற மாதிரி எடுத்து பிசி நம்பரை மட்டுமே சூஸ் பண்ணி எழுதலாம். த்ரீ டிஜிட்டாகவும் நீங்கள் கன்வெர்ட் பண்ணி எழுதலாம். ஓகேங்களா? இது ஒரு நல்ல ஒரு பேட்டர்னாக இருக்குது, டைரக்ட் நம்பர்ஸாக இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த க்ளூ வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். முடிந்தவர்கள் இந்த இடத்த ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு இதில் ஏதாவது பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு க்ளூ ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி ஜஸ்ட் வாட்ச் பண்ணி பாருங்கள். இதில் இருக்கக்கூடிய இன்னொரு க்ளூ நம்பருமே நான் தரேன். இங்கே பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லியிருக்கோம். நேற்றைய க்ளூவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்றுன்னு இருக்கும். இந்த இடத்துல எண்பத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லியிருக்கும். அதில் இருக்கக்கூடிய நம்பர் வந்து த்ரீ ஜீரோ செவன் த்ரீ அப்படிங்கிற நம்பரு இம்பார்ட்டண்ட்டாக தெரியிற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? த்ரீ ஜீரோ செவன் த்ரீ அந்த நம்பரையும் நான் எழுதி போட்டுடலாம். த்ரீ ஜீரோ செவன் த்ரீ அப்படிங்கிற நம்பர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. அந்த நம்பர் உங்களோட கணிப்பில் வந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.